வணக்கம், welcome to NesaN Voice. இனி நாம தெரிஞ்சுக்க போறது, ஆதார் அட்டையை போலவே நாடு முழுவதும் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் தனித்தனியா புதிய வகையில ஒரு அடையாள அட்டையை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க மத்திய அரசு. இந்த அட்டையில என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்க போகுது, இந்த அட்டை எப்பத்துல இருந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது, இதை வச்சிருக்கிறவங்களால என்ன பயன் அப்படிங்கிற முழுமையான தகவலை விரிவாகவும் விரைவாகவும் அடுத்த சில நிமிஷங்கள் தெரிஞ்சுப்போமா? வாங்க. டிஜிட்டல் வேளாண்மை, பயிர் காப்பீடு, பயிர் கடன், அப்புறம் என்னென்ன சாகுபடிகள் எப்பப்ப பண்ணலாம், என்னென்ன கால்நடை வச்சிருக்கிறோம், கால்நடைக்கான தீவன முறைகள், அவங்களுடைய உணவு வழக்கங்கள், என்ன காய்கறி என்ன விலைக்கு போகுது, இது மாதிரி எல்லாமே நம்ம கையில வச்சிருக்க செல்போன்லயே பார்க்க முடியும், கணினிலையும் அதாவது கம்ப்யூட்டர்லயும் பார்க்க முடியும். இதுக்கு தான் டிஜிட்டல் வேளாண்மை அப்படின்னு பெயர். இந்த டிஜிட்டல் வேளாண்மையினுடைய அடுத்த கட்டமா நாம ஒவ்வொருத்தருக்கும் ஆதார் அட்டை வழங்கப்பட்டிருக்குல்ல, அந்த ஆதார் அட்டையில ஒரு சில வரிசை எண் இருக்கும். இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமா இருக்கும். அதே மாதிரி நாடெங்கிலும் இருக்கிற விவசாயிகளை அடையாளப்படுத்துற விதமா விவசாயிகளுக்கான புதிய அடையாள அட்டை ஒண்ணு மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அட்டையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த அட்டை வச்சிருக்கிறவங்களால மிக மிக சுலபமாக அந்த பயிர்க்கடன், பயிர் காப்பீடு இது மாதிரியான விஷயங்களை பெற்றுக்க முடியும். ஏன்பா இதுக்கு முன்னாடி நடைமுறை இருந்துச்சே, இப்போ என்ன புதுசா இதுல நடந்துட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இவர் விவசாயியா அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க, ஒரு சான்று கேட்டிருப்பாங்க. நம்ம சிட்டாடங்கள் விவோ கிட்ட இருந்து வாங்கியிருக்கணும். அதை வச்சு நாம ஆன்லைன்ல விண்ணப்பிச்சு சிறு குறு விவசாயி அப்படிங்கிற சான்றிதழை பெற்றிருக்கணும். அதை வச்சுதான் மற்ற திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி இந்த PM Kisan திட்டம்னு சொல்லப்படுற வருடத்திற்கு விவசாயிகளுக்கு தரப்படுற இந்த 6000 ரூபாய் அதை பெறறதுக்குமே நாம இந்த வகையை தான் பின்பற்றணும். விவோ வந்து நம்மளை அங்கீகரிக்கணும். விவோ கைப்பட அடங்கல் எழுதி தரணும். இவரு இந்த இடத்துல இந்த நிலத்துல வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாரு, இந்தந்த பயிர்களை விவசாயம் பண்ணியிருக்காரு சொல்லி அடங்கல் எழுதி கொடுப்பாங்க. அதை வச்சுதான் நாம அந்த பயன்களை பெற வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த விவசாய அடையாள அட்டை வாயிலா அதெல்லாம் ரொம்ப எளிமைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அதை நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படின்ற தகவல் இன்னும் முழுமையா இல்லை. அது அடுத்தடுத்த காணொலியில உங்களுக்கு நான் சொல்ல முயற்சி பண்றேன். இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த விவசாய அடையாள அட்டையை வச்சு ஒருத்தரால பயிர் காப்பீடு, பயிர் கடன், அப்புறம் அவங்களுடைய கால்நடையினுடைய தகவல்கள், அப்புறம் என்ன பயிர் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எத்தனை லட்சம் விவசாயிகள் இருக்காங்க, அவங்களுடைய அந்த என்னென்ன பயிர்லாம் அவங்க விளைய வச்சிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான மானியங்கள் வந்து அரசு கிட்ட இருந்து வாங்குறாங்க, விவசாயிகளுக்கான சலுகை என்னென்னலாம் வாங்கியிருக்கிறாங்க, இன்னும் என்னென்னலாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா தகவலும் இந்த புதிய விவசாயிகளுக்கான அடையாள அட்டையில இருந்து பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தனித்துவமான அட்டை முதற்கட்டமா இந்தியா முழுக்க இருக்கிற 5 கோடி பேருக்கு தர போறாங்க. இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் உட்புகுத்தப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களையும் நிறைய சலுகைகளையும் நிறைய அரசு சார்ந்த விஷயங்களையும் அணுகிறதுக்கும் பெறத்துக்கும் விவசாயிகளுக்கு இந்த அட்டை ஒரு வாய்ப்பா அமையும் அப்படின்னு நம்புறேன். அப்படி விவசாயிகளுக்கான இந்த அட்டையை வழங்குறதுக்கு சிறப்பு முகாம்கள் நாடெங்கிலும் நடக்கப்பட இருக்கு. அது அக்டோபர் மாசம் தொடங்கும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லுது. மார்ச் மாசத்துக்குள்ள 5 கோடி பேருக்கு இந்த விவசாயிகளுக்கான அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கான தகவல். இன்னும் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன, இந்த விண்ணப்பம் எப்படி பண்றது அப்படிங்கிற தகவல்லாம் இதுக்கப்புறம் வரும். அடுத்தடுத்த காணொலியில அதை பத்தி உங்களுக்கு விரிவாகவும் விரைவாகவும் சொல்ல முயற்சி பண்றேன். இப்போதைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கான தனித்துவமான ஒரு புதிய அடையாள அட்டை மத்திய அரசு சார்பா கொடுக்குறாங்க. இதுல மத்திய மாநில அரசுகளுடைய ஒத்துழைப்போட மாநில அரசு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் சரி, மத்திய அரசு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் சரி, அது விவசாயிகளுடைய தரவுகளை எடுக்கவும் சேகரிக்கவும் இந்தந்த மாவட்டங்கள்ல இவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தந்த மாவட்டங்கள்ல இவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் எடுத்து அவங்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்கவும் இந்த அட்டை வந்து வழிவகை செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. இன்னும் நிறைய நிறைய பேச வேண்டியிருக்கு, தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அதோட விவசாயிகளுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு என்னன்னா, வருடா வருடம் தொடங்கும் சம்பா பயிர் காப்பீடு இந்த வருஷமும் தொடங்கிருச்சு. செப்டம்பர் 15ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் நடைமுறையில இருக்கும். நீங்க பதிவு பண்ணலன்னா உடனே பதிவு பண்ணிக்கோங்க. அதை பத்தின விரிவான காணொளி அடுத்து போட முயற்சி பண்றேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஒரு தம்ஸ் அப்பை தட்டி விட்டுருங்க. நன்றி.
Information, information is wealth.